இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன நாடு இந்த உலகத்தோட பல கோடி மக்களுக்கு உணவளிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த நாடு மட்டும் இல்லனா இந்த உலகத்தோட பல நாடுகள் பஞ்சத்தை தான் சந்திக்கும். இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவை நம்ம ஒரு விவசாய நாடுன்னு சொல்றோம். ஆனா இந்த நாடை பொறுத்த வரைக்கும் அவங்களோட விவசாயம், விவசாய தொழில்நுட்பம் அமெரிக்காவை விட ரொம்ப முன்னேறி இருக்காங்க. அதாவது வல்லரசு நாடுகளை கூட பின்னுக்கு தள்ளிட்டாங்க. நம்ம இவ்வளவு நேரம் சொல்றது யூரோப்பின் வடகிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கும் நெதர்லாண்ட்ஸ் பத்தி தான். நெதர்லாந்து ஒரு சின்ன நாடுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சின்ன நாடு விவசாயத்தை மிகப்பெரிய அளவுல செய்யறாங்க. உணவு ஏற்றுமதியில இந்த உலகத்தின் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. நெதர்லாந்து சின்ன நாடுன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் கடந்த 500 ஆண்டுகளா உலகின் பணக்கார நாடுகள் பட்டியல்ல தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவோட மண் நெதர்லாண்ட்ஸை விட 95% வளம் வாய்ந்தது. ஆனா இந்தியாவை விட இவங்க 2 மடங்கு அதிகமா ஏற்றுமதி செய்யறாங்க. இவங்களால எப்படி இவ்வளவு விஷயங்களை பண்ண முடியுதுன்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம 2023ல இருக்கோம். உலக மக்கள் தொகை 800 கோடியை தொற்றுச்சு. உலக மக்கள் தொகை இன்னும் வேகமா வளர்ந்து 2058க்குள்ள 1000 கோடியை தொற்றும். இந்த சூழ்நிலையில மக்களுக்கு ரொம்பவும் தேவையான ஒண்ணு அப்படின்னா அது உணவு மட்டும்தான். 1980ல இருந்து 2023 வரைக்கும் ஃபுட் கன்சம்ஷன், அதாவது உணவு நுகர்வு 2 மடங்கா அதிகரிச்சிருக்கு. நெதர்லாந்து இந்தியா தொடங்கி பல உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டா இருக்காங்க. நெதர்லாந்துல எப்பவுமே உணவு பற்றாக்குறை ஏற்பட்டதே கிடையாது. இந்த நாட்டுல யாரும் பசியோட தூங்குனதும் கிடையாது. முதலாம் உலகப் போர் சமயத்துல உலகம் முழுக்க உருளைக்கிழங்கு பஞ்சம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த சமயத்துல கூட நெதர்லாந்துல எந்த ஒரு பற்றாக்குறையும் இல்ல. ஆனா இரண்டாம் உலகப் போர் சமயத்துல இந்த நாட்டோட மேற்கு பகுதியில உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா எதிர்காலத்துல உணவு பற்றாக்குறை வரவே கூடாதுன்னு தொழில்நுட்பத்தையும் மேம்படுத்தணும்னு இந்த நாட்டு அரசாங்கம் முடிவு பண்ணாங்க. அன்னில இருந்து இப்போ வரைக்கும் இந்த நாட்டு மக்கள் தீவிரமா விவசாயத்தை பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு இந்த நாடு விவசாய தொழில்நுட்பத்துல உலகத்தோட முதலாவது இடத்துல இருக்கு. 1980ல நெதர்லாண்ட்ஸ்ல ஒரு வருஷத்துக்கு 150 டன் உருளைக்கிழங்குகளை உற்பத்தி செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க ஒரு வருஷத்துக்கு 5,70,000 டன் உருளைக்கிழங்குகளை உற்பத்தி செய்யறாங்க அப்படின்னா ஒரு செகண்ட் ஆச்சரியத்தோட உச்சிக்கே நம்ம போயிட்டு வரோம்ல. இது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு 40 லட்சம் பசுமாடுகள், 130 லட்சம் பன்றிகள், 10 கோடி கோழிகளை உற்பத்தி செஞ்சு யூரோப்பின் மிகப்பெரிய இறைச்சி ஏற்றுமதியாளராகவும் இருக்காங்க. இந்த நாட்டோட 24,000 ஏக்கர்ல உள்ள பயிர்களை கிரீன் ஹவுஸ் முறையை பயன்படுத்தி விவசாயம் செய்யறாங்க. இந்த கிரீன் ஹவுஸ் முறை மூலமா 10 ஏக்கர்ல விளையக்கூடிய பொருட்களை ஒரு ஏக்கர்ல விளைய வச்சு கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு 1 கிலோ தக்காளியை விளைவிக்க இவங்க 7 லிட்டர் தண்ணியை பயன்படுத்துறாங்க. ஆனா மற்ற நாடுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே 1 கிலோ தக்காளியை விளைவிக்க 196 லிட்டர் தண்ணீரை பயன்படுத்துறாங்க. எவ்வளவு பெரிய வித்தியாசம் இதுல இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த வெற்றிக்கு காரணம் நெதர்லாந்துல இருக்கக்கூடிய விவசாய கல்வியும் விவசாய ஆராய்ச்சியும் தான். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய வேகனிகன் யூனிவர்சிட்டி உலகின் சிறந்த விவசாய யூனிவர்சிட்டியா செயல்பட்டுட்டு வருது. இந்த யூனிவர்சிட்டியில விவசாயத்தை பத்தி தொடர்ந்து ஆராய்ச்சியும் சோதனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் நடந்துகிட்டே வருது.
விவசாயத்தை பத்தி படிக்கவும் பல நாடுகள்ல இருந்து மாணவர்கள் இங்க வராங்க. இந்த நாட்டோட கல்வி மற்றும் அரசின் கொள்கைகள் காரணமா காய்கறி மற்றும் பூ ஏற்றுமதியில கூட உலகின் முதல் இடத்துல இந்த நாடு இருக்கு. இந்த நாட்டோட போக்குவரத்து உள்கட்டமைப்பு நல்ல முன்னேறி இருக்கிறதுனாலயே இந்த ஏற்றுமதி எல்லாமே சுலபமா நடக்குது. ரோட்டர்டாம் போர்ட் மற்றும் ஷிப்போல் ஏர்போர்ட் இந்த நாட்டோட ஏற்றுமதிக்கு ரொம்பவும் முக்கியமான தளமா இருக்கு. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்த நிலம் மற்றும் வளமற்ற மண் இருந்தாலும் இங்க விவசாயம் பெரிய அளவுல செயல்பட்டுட்டு வர்றது ரொம்பவும் ஆச்சரியமான விஷயமா இருக்கு. யூரோப்பியன் யூனியன் அசோசியேஷன்ல இருந்து இந்த நாட்டு விவசாயத்திற்காக கொடுக்கப்படும் நிதி ரொம்ப ரொம்ப குறைவு. இருந்தாலும் நெதர்லாண்ட்ஸ் நாட்டு மக்கள் மிகப்பெரிய விவசாயத்தை கொடுக்கிறது ரொம்பவும் ஆச்சரியமான விஷயமாவே இருக்கு. வேகனிகன் யூனிவர்சிட்டி எப்பவுமே நெதர்லாந்துல இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிலங்களை சிறந்த முறையில பயன்படுத்தவும் குறைந்த அளவுல இருக்கக்கூடிய வளங்களை வீணாக்கிடவே கூடாது அப்படின்றதுலயும் ரொம்ப ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. இங்க விவசாயம் பண்ணக்கூடிய எல்லாருமே அவங்களோட நிலத்துக்கு மேல எப்பவுமே ட்ரோன்ஸை பறக்க விடணும். அந்த ட்ரோன்ஸ்ல இருக்கும் கிடைக்கக்கூடிய டேட்டாஸை வச்சு யூனிவர்சிட்டியில ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் விவசாயம் பண்றதுக்கு எது சிறந்த நிலம், உங்களோட நிலத்துல என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் விவசாயிகளுக்கு இவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அரசாங்கத்தோட ஆதரவும் கூடவே இருக்கிறதுனால இவங்களால நல்ல விளைச்சலை கொடுக்க முடியுது. இந்த நாட்டுல விவசாயத்திற்காக மற்ற நாடுகளை விட நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்க. விவசாயத்திற்காக அதிக அளவுல ரோபோ இயந்திரங்கள், ட்ரோன்ஸையும் பயன்படுத்துறாங்க. நெதர்லாந்துல பயன்படுத்தக்கூடிய டிராக்டர் இந்தியா டிராக்டர் மாதிரி கிடையாது. உணவு முதல் அறுவடை வரைக்கும் விவசாயத்திற்கு தேவையான ஒவ்வொரு ஸ்டேஜையும் உதவுற விதமா பல வாகனங்களை இவங்க பயன்படுத்துறாங்க. இதை விவசாயிகள் மட்டுமே பயன்படுத்த முடியும். இந்த இயந்திரங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி விவசாயத்துல தேவையான எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். இந்த இயந்திரங்கள் எளிதா செயல்படும் முறையில இதோட பாதை முன்கூட்டியே செலுத்தப்படுது. அப்படி உழவோ இல்ல அறுவடையோ செய்யும் போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த இயந்திரங்கள் அந்த இடத்துல அப்படியே நின்னுரும். மேலும் விவசாயிகளோட மொபைல் போன்ஸ்க்கு இயந்திரங்கள் நின்னுடுச்சு அப்படின்ற மெசேஜும் வந்துரும். இதே மாதிரி சென்சார் ரோபோட்ஸும் பயன்படுத்தி பயிர்களுக்கு தண்ணீர் பாய்க்கவும் முடியும். நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டாம். தண்ணீர் தேவைப்படக்கூடிய நேரத்துல இந்த ரோபோட்ஸே தானாவே தண்ணீரை பாய்க்க ஆரம்பிச்சிரும். மொத்தத்துல மனிதர்களோட தலையீடு எதுவுமே இல்லாம இயந்திரங்களே எல்லா வேலையும் செஞ்சிரும். நெதர்லாந்து நாடு விவசாயத்திற்காக LED லைட்ஸையும் பயன்படுத்துறாங்க. இந்த LED விளக்குகள்ல இருந்து வரும் UV ஒளி பயிர்கள் நல்லா வளர்றதுக்கும் கொஞ்ச அளவுல பூச்சி மருந்து பயன்படுத்துற விதமாவும் இந்த LED lights பயன்படுது. இது மூலமா நெதர்லாண்ட்ஸ் 98,000 US டாலர்ஸை மிச்சப்படுத்துறாங்க. நான் ஆரம்பத்துல சொன்ன கிரீன் ஹவுஸ் விவசாய முறை குளிர்காலத்துல இந்த நாடுக்கு பெரிய அளவுல கை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, கால்நடை விவசாயத்திலையும் 60% ஆன்டிபயாட்டிக்ஸை இவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. நெதர்லாந்து நாடு மருந்துகளை சுத்தமா பயன்படுத்தாம இயற்கை முறையிலேயே முழு விவசாயம் பண்றதுக்கான ஆராய்ச்சியை இப்போ பண்ணிட்டு வராங்க. விவசாயத்துறையில மற்ற நாடுகளை விட ரொம்ப ரொம்ப அதிக அளவுல மேம்பட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். எந்த அளவுக்கு அப்படின்னா சைனா கூட அவங்க நாட்டு விஞ்ஞானிகளை நெதர்லாந்துல போய் விவசாயம் கத்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க.
2022ல மட்டும் நெதர்லாந்து 132 பில்லியன் US டாலர்ஸ்க்கு வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியா மட்டும் விவசாயத்தை சரி பண்ணாங்க அப்படின்னா நம்மளால இதை விட பெருசா சம்பாதிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.